வணக்கம் நண்பர்களே. ஜேகேயுடன் ஞானம், இங்கிலீஷில் விஸ்டம். ஜேகே அவருடைய பேச்சுகள்லையும் அவர் நண்பர்களுக்கு ரொம்ப அரிதாக எழுதிய கடிதங்கள்லையும் அவருடைய மிகச்சில நேரங்களில் அவர் எழுதிய நாளேடுகள்லையும் அல்லது எந்த ஒரு இடத்துலையும் ஜேகே வந்து வார்த்தைகளை, வரிகளை இல்லை வார்த்தைகளை அவர் உபயோகம் பண்ணியிருக்கிறன்னா ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விஸ்டமோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஞானமடைஞ்சிருக்கு ஒவ்வொரு வார்த்தையும். ஸோ இப்போ எப்படி நம்ம ஜேகேயை உணர்ந்து நம்ம போகணுங்கிற, உங்களை வேகமாக எப்படி ஜேகே கிட்ட கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஞானத்தை எப்படி நம்ம உணர முடியும் அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம இதை பேசுகிறோம். இப்போது செல்ஃப் நாலேஜ் அப்படிங்கிற விஷயத்தினுடைய ஆரம்பம் வந்து சாக்ரடீஸ் இருந்த கிரேக் அந்த சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ அவங்கலேருந்து அந்த செல்ஃப் நாலேஜ் வந்ததை ஜேகேயும் சுட்டி காட்டுறாங்க. அப்படிப்பட்ட அந்த செல்ஃப் நாலேஜை வந்து எப்படி ஒரு மனிதன் அக்வயர் பண்ணிக்கிற முடியுது அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஆரோக்கியமான அன்பான குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனிதன் இயல்பாகவே செல்ஃப் நாலேஜில் வர முடியும். அதாவது இப்போ நம்ம வந்து பணம் இருக்கிற குடும்பங்களுக்குள்ள இருக்கிற சுதந்திரம் வந்து ஒரு சுதந்திரம் இல்லை. அது வந்து அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அதில் வந்து செல்ஃப் நாலேஜ் வளர்கிறதுக்கான வேலை இல்லை. அது அது வேறு வேறு மாதிரி. நம்ம சொல்கிறது வந்து ஒரு அன்பான ஒரு குடும்பத்துக்குள்ளே அங்கே வந்து பொருளாதாரத்துக்கு ஒரு வேலையே இல்லை. அந்த குடும்பத்தில் வளர்கிற அந்த தன்மையிலேயே வந்து ஒரு மனிதன் வந்து செல்ஃப் நாலேஜோடு வளர்ந்துருவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரைட். இப்போ பொதுவாக நம்ம வளர்ந்து முடிந்த ஒரு ஏஜ் வர்றப்போ நம்ம எப்போவுமே இந்த 13 வயசுக்கு மேலே, 15 வயசுக்கு மேலே, 20 வயசுக்கு மேலேங்கிற ஒரு கால்குலேஷன்லேயே நாம் தெளிவாக பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு முன்னால் இருக்கிற வயசு வந்து கொஞ்சம் புரிஞ்சு வர வேண்டிய வயசு. அங்கே வந்து ஒரு அன்கண்டிஷனலாக ஒரு குழந்தைய நல்ல விதமாக வளர்த்தாங்கன்னா அது நல்ல விதமாக வளர முடியும். பொருளாதார இருக்க குடும்பங்களுக்குள்ளே எவ்வளோ பாதிப்பாக அது வளருதுங்கிறதும் நம்ம நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, அப்படியே வளர்ந்த ஒரு 16, 17 வயசு, 20 வயசில் இருக்கிற ஒரு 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 மாணவனோ ஒரு மாணவியோ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் நாலேஜோடு வளர்ந்தால் அடுத்த கல்வியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இல்லையா? அதாவது நான் வந்து பேசிக் கல்வி முடிச்சிட்டேன், அந்த பேசிக் கல்விக்கு அப்புறம் நான் எதை படிக்கிறது எனக்கு சரியாக வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னொருத்தர் சொல்கிறதுக்கு விடாமல் நமக்குள்ளே செல்ஃப் நாலேஜ் இருந்தால் நம்மளே நம்மளை சூஸ் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி இப்படி நம்ம வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்குவோம். ஒரு பேச்சுக்கு ஒரு ஆர்ட் படிக்கலாம், கலை அறிவியலுக்குள்ளே போய் நம்மளை பிரமாதப்படுத்தி நம்மளை இதை வந்து ஒரு இதாக வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கலாம். அல்லது ஒரு இன்ஜினியரிங், அல்லது எவ்வளவோ படிச்சிருந்தாலும் எனக்கு வந்து ஒரு கார்பெண்டர் வேலை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஒரு நல்லதாக ஒரு கிராஃப்ட் அண்ட் கார்பெண்டரிங் தான் நான் பண்ண போகிறேன், பேசிக் கல்வியோடு எனக்கு போதும் அப்படின்னு நிப்பாட்டிகிட்டு இருக்கிறதும் முடியும். நமக்கு வந்து அந்த செல்ஃப் நாலேஜ் இதில் இருந்தோம்னா நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த முடிவே தப்புன்னு நம்மளே விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது செல்ஃப் நாலேஜ் இல்லாத தன்மையாக போயிடுது இல்லைங்களா? ஸோ அப்போ செல்ஃப் நாலேஜ் இருக்கிறவங்க அந்த முடிவை எடுக்கிறப்ப முடிவுக்கு பின்னால் நின்றுக்கிட்டு நான் எடுத்த முடிவுக்காக நான் வாழ்கிறேன்றவன்னு இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அதுதான் அந்த செல்ஃப் நாலேஜினுடைய ஒரு உன்னதமான விஷயம், பார்த்துக்கோங்க. ரைட். அடுத்து அதை முடிஞ்சதுக்கப்புறம் கல்வி அப்படிங்கிற ஒரு இது முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தொழிலுக்கோ அல்லது ஒரு வேலைக்கோ போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ நீங்கள் தொழில் பண்ண போகிறீங்களா அல்லது நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு பண்ண போகிறீங்களா, எதுக்கு நீங்கள் ஃபிட்டாக இருப்பீங்க அப்படிங்கிறத மறுபடியும் நீங்கள் அதை உங்களுடைய முடிவில் வச்சுக்கிற தன்மை வந்து செல்ஃப் நாலேஜ். இதை வந்து ஏதோ போகிற போக்கில் விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் நம்ம செல்ஃப் நாலேஜ் இல்லாத மனிதராக மாறிடுறோம் ஃப்ரெண்ட். ஸோ இது ஒரு போர்ஷன். அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கைக்குள்ளே வர்றோம். அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே வர்ற ஸ்டேஜ்லேயே எனக்கு திருமணம் தேவையா, திருமணங்கிறது எனக்கு வந்து எந்த விதமாக இந்த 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 அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு, இது எனக்கு தேவையா தேவையில்லையா ஆன்ற முடிவை கூட ஒரு செல்ஃப் நாலேஜ் இருக்கிறவங்க மிக தெளிவாக எடுக்க முடியும் ஃப்ரெண்ட். அப்புறம் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இதில் இந்த பிரச்சனை, இது அடுத்தவங்க செஞ்சாங்க, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை இப்படின்னு சூழ்நிலைகளை குறை சொல்கிறவங்க வந்து அந்த செல்ஃப் நாலேஜுங்கிற ஆஸ்பெக்டில் இல்லாமல் இருந்துடுறாங்கன்றது தான் நீங்கள் நம்ம தெளிவாக பார்க்குறதா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து தொழிலோ அல்லது வேலையிலையோ இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தவுடனே உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது. ரெஃப்ரெஷ் இந்த சென்ஸ் ரைட், நம்ம ஏதோ ஒரு முடிவு எடுத்தோம், ஏதோ ஒன்று பண்ணோம், வந்தோம், போனோம், இவ்வளோ அனுபவம் எடுத்தோம், வாழ்க்கை எடுத்தோம், இப்போ நம்மளை சேஞ்ச் பண்ணிக்குவோம். அதாவது வேலையிலேருந்து தொழிலுக்கோ இல்லை தொழிலிருந்து தொழில் போதும் அப்படின்னு வேறு ஒரு தொழிலுக்கோ, இந்த மாதிரி உங்களை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெஃப்ரெஷ்டாக ஒரு புத்துணர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி உங்களை எப்பவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செல்ஃப் நாலேஜோடு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தமாயிடுது ஃப்ரெண்ட், நம்ம இருக்கோன்னு அர்த்தமாயிடுது. ஸோ இந்த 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 செல்ஃப் நாலேஜ் வந்து காலம் பூரா எந்த அளவுக்கு இது உபயோகப்படுது அப்படிங்கிறதும், பள்ளிகளில் நம்ம ஏன் செல்ஃப் நாலேஜை வந்து ஒரு அவசியமான பாடமாக அவசியமான புரிதலாக மனிதர்களுக்கு கொண்டு வராமல் விட்டுருக்கோம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஆச்சரியமான கேள்வியாக இருக்குது. அந்த செல்ஃப் நாலேஜை வளர்கிறதுக்கான ஒர்க் ஷாப்ஸு, அதை பற்றிய ஒரு புரிதல், இதெல்லாம் இல்லாமல் நம்ம வளர்றது இப்போ ஜேகேவுடைய ஸ்கூல்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த அதனுடைய அந்த அந்த ஸ்கூலுடைய சிலபஸஸ் அதுகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த க்ரியேட்டிவ் கொஸ்டினிங் அவங்களுக்குள்ளுக்குள்ளே இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. ஒரு நல்ல கேள்வி கேட்குற தன்மையோடு ஒருத்தவங்க வளர்கிறாங்க. நல்ல கேள்வி கேட்குற தன்மை, அப்புறம் கேள்வி கேட்குறதோட மட்டும் இல்லாமல் அதை நமக்குள்ளுக்குள்ளே ஒரு ஆராய்ச்சியாக நமக்குள்ளுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு தெளிவு பெறுற வரைக்கும் அந்த கேள்வியை எப்பவுமே ஒரு நமக்குள்ளே வச்சுருக்கிறது, இந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. இதனுடைய அவசியம் அதுக்காக. இப்போது செல்ஃப் நாலேஜ் அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு வீடியோவில் அதனுடைய அவசியத்தை புரிஞ்சுட்டு எப்படி செல்ஃப் நாலேஜை ஒரு மனிதனுடைய இதுக்குள்ளே இம்பெட் பண்ணுறது, அது எப்படி நம்ம அதை கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.